අධ්‍යාපනය විසින් තමයි ඉතාම යහපත් ගුණාංග වලින් හෙබි පුරවැසියෙක් හදන්නේ.
ரணில் விக்ரமசிங்கே இனி வைத்தியசாலையில் இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர் விரும்பினால் வெளிநாடு செல்லலாம் அல்லது தனக்கென்று சொந்தமாக ஒரு மருத்துவரை நியமித்து பராமரித்துக் கொள்ளலாம் என்ற அடிப்படையிலே இப்போது கொழும்பு மருத்துவமனை வட்டாரங்கள் இந்த செய்திகளை தெரிவித்திருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவுடைய இதயத்திலே 3 அடைப்புகள் இருப்பதாகவும் தூக்கத்திலே மூச்சு திணறல் ஏற்படுகின்ற வியாதிகள் அவருக்கு இருக்கின்றது என்ற உண்மைகளும் இப்போது வெளிவந்திருக்கின்றது. அத்தோடு Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார், அவர் யாராக இருந்தாலும், பெரியவரோ சிறியவரோ, அரசியலிலே மிக முக்கியமானவராக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும், மக்கள் பணத்தை வீணடித்தவர்கள், ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவது உறுதி. நீங்கள் அழுது புரண்டாலும் வெளியே இருந்து கத்தி கூச்சலிட்டாலும் யாரும் விடுவிக்கப்படப்போவதில்லை என்றும் தண்டனைகள் வழங்கப்படுவது உறுதி என்பதையும் இப்போது ரணில் உட்பட மஹிந்த தரப்பு உட்பட எல்லோருக்குமே Anura Kumara Dissanayake இந்த செய்தியை நேற்றைய தினம் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அத்தோடு அனுராதபுரம் பகுதியிலே இந்த மூட நம்பிக்கைகள் காரணமாக ஒரு பெண்ணை பலியிட்டிருப்பதாகவும் இது விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது, உறுதியானால் மிக பெரும் தண்டனைகள் வழங்கப்படும் என்பதையும் Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ரணில் விக்ரமசிங்க விரும்பினால், அதாவது வெளிநாடு செல்லலாம், அதாவது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தார். பிணையிலே விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் இப்போது வரையிலே அவர் மருத்துவமனையிலே தீவிர சிகிச்சை பிரிவிலே தான் கண்காணிக்கப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் அவருடைய விடுதலை கோரி பிணை மனு தாக்கல், அதாவது பிணை வேண்டி அவருடைய சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்த விடயங்களிலே பலதரப்பட்ட நோய் நிலைமைகள் அவருக்கு இருக்கின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம், ரணில் விக்ரமசிங்க உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது திடீரென அவருக்கு மூச்சு திணறல் ஏற்படுமா? அப்படி மூச்சு திணறல் ஏற்பட்டால் அதற்கென்று ஒரு பிரத்யேகமான கருவி ஒன்றை பொருத்துவார்களாம். அதை இயக்குகின்ற முறைமை அவருடைய மனைவியாக இருக்கின்ற இந்த மைத்ரி விக்ரமசிங்க அவர்களுக்கு தான் தெரியும் என்ற அடிப்படையிலே அவரை விடுவிக்க கோரிய அந்த பிணையிலே அந்த விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவினுடைய இதயத்திலே குறிப்பாக 3 அடைப்புகள் இருப்பதாகவும் இவை காரணமாகவும் அவருக்கு பிணை வேண்டும் என்ற அடிப்படையிலே நேற்றைய தினம் தனுஜ அவர்கள் நேற்றைய தினம் பிணை மனு கோரிக்கையிலே முன்வைத்திருந்தார் இந்த ரணில் விக்ரமசிங்க சார்ந்து. எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக பெரும் வியாதிகள் இருக்கின்றது என்ற விடயம் இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்க தரப்பை, அதாவது ரணில் விக்ரமசிங்கே இன்றைய தினமும் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் இருக்கின்ற போது கொழும்பு தேசிய மருத்துவமனையினுடைய பிரதி பணிப்பாளர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கே இன்னும் ஓரிரு நாட்களுக்கு அவர் மருத்துவமனையினுடைய தீவிர சிகிச்சை பிரிவில் தான் வைத்து கண்காணிக்கப்படுவார். நிச்சயமாக அவருடைய உடல்நிலை இப்போது தேறி வருகின்றது என்றும் எதிர்வருகின்ற நாட்களிலே ரணில் விக்ரமசிங்கே விரும்பினால் அவர் இந்த மருத்துவமனையை விட்டு வெளியேறலாம். வெளியேறி அவர் வெளிநாடு செல்வதாக இருந்தாலும் அல்லது தனக்கென்று ஒரு பிரத்யேகமான மருத்துவரை நியமித்து வீட்டிலிருந்து பராமரிப்பதாக இருந்தாலும் அவர் முடிவு செய்யலாம் என்ற அடிப்படையிலே கொழும்பு தேசிய மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கிறது. காரணம், அவர் இப்போது கைதி அல்ல, மாறாக பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அவரே அந்த முடிவை எடுக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது கொழும்பு தேசிய மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே ஓரிரு நாட்களிலே ரணில் விக்ரமசிங்க மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாக, மக்களுக்கல்ல அவருக்காக கூட்டப்பட்ட அந்த ஒரு ஆயிரத்துக்குட்பட்ட மக்களுக்கு நன்றி தெரிவிக்கின்ற முகமாக அவர் இப்போது உரையாற்றப் போகின்றார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த விடயம் ஒரு தீவிர பேசுபொருளாக மாறியது மாத்திரமல்லாமல் நேற்றைய தினம் நீதிமன்றத்தின் முன்பாக கொஞ்சம் அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. காரணம், ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக ஒரு குழு ஒன்று மக்களை திரட்டியது என்ற அடிப்படையிலே இப்போது குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. அந்த குழுதான் மக்களை திரட்டியதாகவும் எல்லோருமே லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு விட்டார்கள் என்று சொல்கின்றார்கள். உண்மையிலேயே அங்கே ஒரு 1000க்குட்பட்ட மக்கள் தான் ஒன்று திரண்டிருந்தார்கள், அந்த வீதியை முடக்கி இருந்தார்கள் என்ற செய்திகளும் இப்போது வெளியாகி இருக்கிறது. எனவே அப்படி வீதியை முடக்கியிருந்த மக்களால் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கும் நீதிமன்ற செயற்பாடுகளுக்காக உள்ளே வந்த சட்டத்தரணிகளுக்கும் அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறதா. இந்த விடயத்தை இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருந்த சட்டமாதிபர் திணைக்களம் சார்ந்த முன்னிலையாக இருந்த சட்டத்தரணி திலீபா பீரிஸ் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிடுகின்ற போது தங்களுக்கு உயிரச்சுறுத்தல் விடுக்கப்பட்டது என்றும், அது மாத்திரமல்லாமல் நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு இடையூறு விளைவிக்கின்ற கோஷங்கள் வெளியே எழுப்பப்பட்டு வந்ததாகவும் நீதிமன்றத்திலே அவர் முறையிட்டதற்கிணங்க இப்போது நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. உடனடியாக நீதிமன்ற செயற்பாடுகளுக்கு எதிராக செயற்பட்டவர்கள், நீதிமன்றத்திற்கு இடையூறு விளைவிக்கின்ற விதமாக செயற்பட்டவர்களை அடையாளப்படுத்தி கைது செய்யும்படி இப்போது நீதிமன்றம், குறிப்பாக கோட்டை நீதவானாக இருக்கின்ற நிலுப்புலி லங்காபுர அவர்கள் இந்த போலீசாருக்கு உத்தரவு வழங்கியிருக்கின்றார். எனவே மிக மிக விரைவிலே பலர் கைது செய்யப்பட போகின்றார்கள். அதிலே இந்த திலீபா பீரிஸ் முன்வைத்த விடயம் என்று பார்க்கின்ற போது அந்த மக்களை ஒன்று திரட்டியது ஒரு குழுதான் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே இப்போது இந்த குழு யார் என்ற தேடுதல்கள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மிக விரைவிலே பலர் சிக்கப் போகின்றார்கள். அதாவது ஊடகங்களுக்கு முன்னால் முகத்தை காட்டி கோஷங்களை எழுப்பியவர்கள் எல்லாம் இப்போது கைது செய்யப்பட போகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. எனவே ரணில் தரப்பு சார்ந்து இப்போது மக்கள், அதாவது மக்கள் மிக பெரும் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற அடிப்படையிலே எதிரணியினர் இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது பிமல் ரத்நாயக்க சொன்னதை போன்று குப்பைகள் ஒன்று சேர்ந்து விட்டது என்பது உண்மைதான் போல் கிடக்கின்றது. எனவே அந்த அளவுக்கு இப்போது எல்லோருமே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். அதிலும் எதிரணி சார்ந்தவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது அனுரகுமார திசாநாயக்கவே எதிரணியினரை பலப்படுத்தி விட்டார். எதிரணியினர் இன்று பலமாகிவிட்டோம், 60% மக்களுடைய ஆதரவை பெற்றுவிட்டோம், இதற்கெல்லாம் காரணம் அனுரகுமார திசாநாயக்க தான் என்ற அடிப்படையை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ரணிலை கைது செய்ததனூடாக ரணிலை மையமாக கொண்டு இப்போது எதிரணி பலமாகிவிட்டதென்றும், ரணில் விக்ரமசிங்க வைத்தியசாலையிலிருந்து வெளியே வந்தவுடன் எதிரணியை சந்திக்க போகின்றாராம், மக்கள் முன் உரையாற்ற போகின்றாராம் ரணில் விக்ரமசிங்க, அடுத்த அத்தியாயத்தை ஆரம்பிக்க போகின்றார் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. வெறுமனே ரணில் விக்ரமசிங்க பிணையிலே தான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார் என்பது மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இந்த வழக்கு சார்ந்த விசாரணைகள் தொடர்ச்சியாக இடம்பெறும். எதிர்வருகின்ற காலங்களில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தண்டனை வழங்கப்படலாம் என்பதும் கூறப்பட்டு வருகின்றது. சிலர் குறிப்பிடுகின்றார்கள் 20 வருடங்கள் வரையிலும் அவருக்கு தண்டனை வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது இந்த குற்றம் உறுதியானால் என்ற அடிப்படையிலும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே ரணில் விக்ரமசிங்க இப்போது பிணையிலே விடுவிக்கப்பட்ட விடயத்தை இப்போது எதிரணியினர் குறிப்பிடுகின்றார்கள், நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டி இருக்கின்றது என்று. அதே வாய்கள் தான் கடந்த 22ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க நீதிமன்றத்தினால் விளக்கமறியலிலே வைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்ட போது இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்லி வந்தார்கள். எனவே அப்போது அதே நீதிமன்றம் விளக்கமறியலில் வைக்கும்படி உத்தரவிடுகின்ற போது அரசியல் பழிவாங்கல் என்று சொன்னவர்கள் இப்போது நீதிமன்றம் பிணை வழங்கியவுடன் இது நீதிமன்றம் நீதியை நிலைநாட்டி விட்டது என்ற அடிப்படையில் பேச ஆரம்பித்திருக்கின்றனர். எனவே அரசியல்வாதிகள் என்றால் அப்படித்தான் என்பது தெள்ள தெளிவாக புரிய ஆரம்பித்திருக்கிறது. எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கே, அதாவது குற்றம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது, குற்றம் இழைத்திருக்கின்றார், அதற்கான தண்டனை அல்லது அவரை விசாரிப்பதற்கு விளக்கமறியல் தேவை என்று கோரப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது பிழை, அவர் செய்தது சின்ன குற்றம் தான், சின்ன குற்றத்திற்காக தண்டனையா என்ற அடிப்படையில் எல்லாம் ராஜபக்ச, குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச இந்த கருத்தை தெரிவித்திருந்தார். அதாவது சிறிய ஒரு குற்றத்திற்கு தண்டனை வழங்குவதா என்று, குற்றத்திலே சிறிய குற்றம் பெரிய குற்றம் இருக்கின்றதா என்ற அடிப்படையிலும் கேள்விகள் பல எழ ஆரம்பித்திருக்கின்றன. எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த தேசபந்து தென்னக்கோன் அவர்களுக்கும் பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் தேசபந்து தென்னக்கோனும் பிணையிலே விடுவிக்கும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு ராஜித சேனாரத்ன மிக விரைவிலே நீதிமன்றத்திலே முன்னிலையாக வேண்டும், அல்லது இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே முன்னிலையாக வேண்டும், இல்லை என்றால் எதிர்வருகின்ற காலங்களிலே இந்த ராஜித சேனாரத்னனுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும் என்ற விடயங்களும் இப்போது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே ராஜித சேனாரத்ன நீண்ட நாட்களாக மாதக்கணக்கிலே இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். அத்தோடு Anura Kumara Dissanayake இந்த விடயங்களுக்கு இப்போது பதிலளித்திருக்கின்றார். நேற்றைய தினம் பௌத்த பிக்குகளினுடைய ஒரு தின நிகழ்வு ஒன்றிலே கலந்து கொண்ட போது அதிலே உரையாற்றிய Anura Kumara Dissanayake பலதரப்பட்ட விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். அதிலே ஒரு குறிப்பிட்ட விடயம், நீங்கள் நீதிமன்றத்திற்கு முன்னின்று அழுது புலம்பினாலும் கத்தி கூச்சலிட்டாலும் குற்றமிழைத்தவர்கள் தண்டிக்கப்படுவது உறுதி. அவர்கள் சிறியவர்களோ பெரியவர்களோ அரசியல்வாதிகளோ பொதுமக்களோ, பொதுமக்களுடைய மக்களினுடைய வரி பணத்தை வீண் விரயம் செய்தவர்கள், ஊழல் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவது உறுதி. அதற்கான அரசாங்கம் தான் இது. எனவே அது சிறிய குற்றமோ பெரிய குற்றமோ, குற்றம் குற்றம் தான், எல்லோரும் தண்டிக்கப்படுவார்கள். இப்போது பிணை வழங்கப்பட்டாலும் தண்டனை இருக்கின்றது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற நாட்களிலே பலர் தண்டிக்கப்படுவார்கள். இந்த ஊழல் விடயங்களில், அதாவது மக்கள் பணத்தை வீண் விரயம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை Anura Kumara Dissanayake சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் எதிர்வருகின்ற நாட்களிலே இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய உரித்து சட்ட மூலத்தை நீக்குதல் குறிப்பாக எதிர்வருகின்ற மாதத்திலே அது தொடக்கத்திலே இடம்பெறலாம் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகள் பறிமுதல் செய்யப்பட போகின்றது, அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதிகப்படியான சலுகைகள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட போகின்றது என்பதை அந்த சந்திப்பிலே, அதாவது பௌத்த பிக்குகளுக்கான நாள் ஒன்றினுடைய அவர்களுக்கான உரையாற்றுகின்ற போது எங்கே Anura Kumara Dissanayake இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். எனவே குற்றம் தண்டிக்கப்படுவார்கள். அழுது புலம்பி கத்தி கூச்சலிட்டாலும் தண்டனை தண்டனை கிடைக்கும் என்ற விடயத்தை இப்போது Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். எனவே மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த நாட்டிலே இப்போது அதாவது ஜனாதிபதியினுடைய உத்தரவில்லாமலே ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பிலே பலர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதோடு காவல்துறை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் குற்றங்களை இழைத்து வருகின்றார்கள். அதில் மிக முக்கியமாக அனுராதபுரம் பகுதியை மையமாக கொண்டு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். கடந்த காலங்களிலே அனுராதபுரத்திலே ஒரு கொழும்பு பிரதி போலீஸ் மா அதிபருடைய மனைவி உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கொழும்பினுடைய பிரதி போலீஸ் மா அதிபரும் கைது செய்யப்பட்டிருந்தார். காரணம், அனுராதபுரம் பகுதியிலே புதையல் தோண்டினார்கள் என்ற அடிப்படையில் ஒரு மத வழிபாட்டு தலம் ஒன்றிலே புதையல் தோண்டி இருக்கின்றார்களாம். எனவே அந்த புதையல் தோண்டிய சம்பவத்திற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டது மாத்திரமல்லாமல் ஒரு இராணுவ அதிகாரி ஒருவரும் புதையல் தோண்டி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி புதையல் தோன்றுகின்ற போது ஒரு பெண் பலியிடப்பட்டிருக்கின்றாராம் அந்த விடயத்திற்காக என்ற தகவலும் வெளிவந்திருப்பதாகவும், இது சார்ந்து இப்போது விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும், குற்றம் அல்லது இடம்பெற்ற விடயம் உறுதிப்படுத்தப்பட்டால் தண்டனை நிச்சயம் உறுதியாகும் என்பதை Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கின்றார். எனவே நாட்டு மக்களினுடைய நலனுக்காக எங்களுடைய ஆட்சி என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தையும் இப்போது தெரிவித்திருக்கின்றார். எனவே மக்கள் இந்த விடயத்திலே, ரணில் விக்ரமசிங்க விடயத்திலே, அதாவது எதிரணியினர் மக்கள் இப்போது வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கின்றார்கள். மக்கள் வெற்றி பெறவில்லை, எதிர்க்கட்சிகள் சில ஆர்ப்பாட்டங்களை அல்லது போராட்டங்களை மேற்கொள்ள முனைந்து அதிலே ஒரு சிலரை கூட்டி இப்போது வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். எல்லோரும் அல்ல, ஒரு சிலரை கூட்டி அதிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அத்தோடு எதிரணியினர் இப்போது ஒன்றிணைகின்றார்கள். அதிலும் ராஜபக்ச தரப்பு குறிப்பிட்டிருக்கின்றது, நாங்கள் கொள்கைகளுக்காக அல்லாமல் ரணிலுக்காகவே ஒன்றிணைந்தோம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இப்படியாக இந்த அரசாங்கத்தினுடைய பழிவாங்கல்களை எதிர்ப்பதற்காக நாங்கள் ஒன்றிணைய தயாராக இருக்கின்றோம் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார்கள். இதிலிருந்து ஒன்று புலப்படுகின்றது, சஜித் பிரேமதாச தரப்பு, ராஜபக்சக்கள் தரப்பு, விமல் வீரவன்ச தரப்பு, அதோடு பாட்டாளி சம்பிக்க ரணவக்க தரப்பு என்று எல்லோருமே அரசியலிலிருந்து வழக்கொழிந்து போன எல்லோருமே இப்போது ஒரே குடையின் கீழ் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்ப்பதற்காக. அதிலும் எதிரணியினர் குறிப்பிடுகின்ற விடயம், எதிர்வருகின்ற நாட்களிலே ரணில் விக்ரமசிங்கே வெளிவந்தவுடன் மக்கள் முன்னும் அரசியல், அதாவது தனக்காக ஒன்று கூடிய அரசியல்வாதிகள் முன்னும் உரையாற்றப் போகின்றார், மிக முக்கியமான கூட்டங்கள் இடம்பெறப் போகின்றது என்ற விடயங்களும் வெளிவந்திருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் நாட்டில் எப்படியான சூழ்நிலைகள் நிலவப் போகின்றது, எப்படியான கூட்டணிகள் அமையப் போகின்றது என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.